ஒன்று எடுத்து வச்சுருக்கா.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பழம் தெரியுதுங்களா? இதான் அயனி சக்கான்னு சொன்னாங்க, கடையில் கேட்டிருந்தோம். இதை நம்ம யூடியூப்பில் பார்த்துருக்கோம். 10 ஆண்டுகளுக்கு மேலே இதை பார்த்துட்டு இருந்தோம். இந்த 10 ஆண்டுகளில் நமக்கு இந்த பழம் கிடைக்கவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுறோம் பார்த்தீங்களா? திருக்கழுக்குன்றம் தான் நம்மளுடைய உலகமே. இந்த உலகத்தில் இந்த பழங்கள்லாம் கிடைக்காம இருந்தது. இன்றைக்கி நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது ஒரு ஆட்டோவில் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இதுவும் அந்த முடக்கத்தான் கிழங்கும் விற்றுட்டு இருந்தாங்க. நாம் இதை மட்டும் தான் வாங்கிட்டோம். இது காலையில விலை வந்து ரொம்ப அதிகமானதாக இருந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோட விலை வந்து நமக்கு 400 ரூபா சொல்லியிருந்தாங்க. நமக்கு 200 ரூபாய்க்கு கொடுங்க, அரை கிலோ போதும்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். மூணே மூணு காய் தான் இருந்தது. இந்த காய் இந்த சைஸில் 2 காய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது 3 காய் தான் நின்றுது. ஒரு காயை வந்து குழந்தைங்க வெளில எடுத்து போயிட்டாங்க. இந்த பழத்தெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமானதாக இருக்குது. சுவை எப்படி இருக்குன்னு தெரியல. இதை கையாலே உரிக்கலான்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. உரிமா உரியாதான் நமக்கு தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லான பழம். இதை இதுக்கு முன்னாடி சாப்பிட்டு இருந்த அனுபவம் தான் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்கள்.